சபை வந்து மேவியா. சபை வந்து மேவியே.
ராமன் வந்து மேவிய, ராமன் வந்து மேவிய.
நான் ஒரு சிந்தி, நான் ஒரு சிந்தி கக்கூசு சந்தி நான் தப்பறிக்கலையே. தண்ணி இருந்து டப்பா இருந்து சுத்த கழிப்பலையே. பொன்னு சாமி சுத்த கழிப்பலையே. நான் ஒரு சிந்தி, நான் ஒரு சிந்தி கக்கூசு சந்தி நான் தப்பறிக்கலையே. தண்ணி இருந்து டப்பா இருந்து சுத்த
ஏய், என்ன வந்து விடு?
இல்ல, நீ அடிக்க அடிக்க அவன் என்ன சொல்றான்? நாய் இல்ல, நாய் இல்ல, நாய் இல்லன்ற அவன்.
ஐயோ, பையா. ஏய், ஐயோ,
ஐயோ
இந்த மாதிரி சொன்னா அந்த வக்கால வந்து வேடு வேடுன்னு புடுங்க.
ஐயோ, ஐயோ,
ஐயோ ஐயோ,
ஒரு
இங்க சொல்வாத, இங்க சொல்வாத மச்சானி.
யா யா
இங்க இருந்து போய் விருது உலகத்துல உங்க அம்மா இதுல போய் சொல்லு.
எங்க இடத்துல, எங்க இடத்துல? ஏய், இதோ இருக்கிறது,
ஏ மச்சான், கம்மிடா மச்சான் நீ.
இதோ இருக்கிறதா?
மச்சான்
ஏய், இதோ இருக்கிறதா?
மச்சான்
ஏய், இதா இருக்கிறது என்ன சபை இது?
ஐயா, இது பெருத்த நாடக சபை.
பெருத்த சபை. இந்த சபையிலே யாரு? என்னடா போய் பேசலாம்.
என்ன சாப்பாடு கேக்குறா? அவன் சப்பர சாப்பிடுறான்.
சப்பர சப்பர சப்பர.
சாப்பிடுறான் அவன். சாப்பிடுறான் அவன். அவன் சொல்றான் ஐயோ, அவன் சொல்றான் ஐயோ.
ஏய், இந்த பெருத்த சபையிலே வாரத்துக்கு வந்து யாரு எந்த ஊரு?
இதான் தெரியாது. ஏ காசி மச்சான் விட்டு போய் ஓடியா மச்சான்.
சொல்லு சகலா.
ஐயோ ஐயோ, என் தாக்க இறங்குறதுக்கே வர்றானே கம்ப்ளீட் பையன்.
மண்டை ஒச்சல நம்ம கெட்டவங்க அங்கே இருக்கணும்.
டேய், ஏன்டா இப்படி தாக்க இறங்குறான் மச்சான்?
சரி சொல்லு மச்சான். சொல்லு சகலா.
வந்துக்கிற மாதிரி யார் தெரியுமா?
யாரு யாரு
ஆட்டு புடுக்கல, அரை புடுக்கல அம்மாவன் அவன் ஆட்டா பாரு ஆட்டு.
அற புடுக்கு இருக்கிறா? என்னடா நீ கூடா
என்ன தாக்கம்?
ஒண்ணு இல்லைங்க.
என்ன தாக்கம்? என்ன தாக்கம்? கால ஊழி ஆடா போடா
போ மகாராஜா, போ மகாராஜா, காலையில தரம் போகணும்.
போடா.
அது என்ன இந்த கவலை கருமாடா.
திண்ட வந்துக்கிற மகாராஜா
சரியா
என் விளக்கம் சொன்ன
எப்பதான் சொல்ல ஐயா. தப்புன்னு விடுங்கடா. வார்த்தை ஐயா.
புகவணக்கம்
வீட்டு
பரசுராமன் வந்து மேவினேன் அப்படி என்று பாடிக்கொண்டு வந்தாரு.
மேவினே.
என்னுடைய வனம் எந்த வனம்?
என்ன வேணும்டா? அறுக்க மாட்டியா?
அறுக்க மாட்டேன். என்னுடைய வனம் எந்த வனம்?
என்ன வேணும் ஐயா?
எங்க அப்பா யாரு?
உங்க அப்பா யாரு?
எங்க அம்மா யாரு?
என்ன உங்க அப்பா யாரு அம்மா யாருன்னா இப்படி வாடா கம்யூனிட்டி. டேய், அவங்க அப்பா யாரு அம்மா யாரு கேட்டா அவங்க அம்மால யாரா நிக்க வச்சு பாத்துருப்பனா, இல்ல படுக்க வச்சுதான் பாத்துருப்பனா?
ஐயா ஏய் ஏய் மகாராஜா, ஏய் மாரியாத்தாடா வாடாண்டா கம்மியாச்சு பாரு.
ஏய், என் வனம் தெரியாது, எங்க அப்பா தெரியாது, சொன்னால் புரியும்.
ஆ தெரியாது. ஆ
மச்சான் ஏய், என் வனம் இருக்குல்லவா, அதுவே நைவ சார்ந்தவனோ.
நைவ சாரண்ய வனம். டேய் இப்படி வாடா. டேய்
வனம் மச்சான், வனம் இருக்கு
டேய், அவர் வனம் என்ன வனம் தெரியுமா?
ஓ
நைவ சார்ந்தவனம்.
அதான் நைவ சாரண்ய வனம்.
ஆமா,
அவங்க அப்பா பேரு சொன்னாரு தெரியாது.
உனக்கு தெரியாதா?
அதான் ஜமதக்கினி.
நைவ சார்ந்த வனத்தை ஆண்டு வரக்கூடிய என் தந்தையோ ஜமதக்கினி மகாமுனிவர்.
ஜமதக்கினி. அதேதான்
என் தந்தையாகிய ரேணுகை
அவரு வீட்டு புள்ள பழுக்க
ரேணுகையம்மன். பாத்தியாடா பையா,
அம்மா கம்யூனிட்டி
ஜமதக்கினி ரேணுகை.
கோழி குட்டி சேவரா பூடுவையம்மா ஐயா.
ஏய், உங்க அம்மாவுக்கு எத்தனை பிள்ளை?
நாங்களா?
அவனு நானும் அண்ணா தம்பி.
ஆமா,
அண்ணன் தம்பியா?
அவனு நானும் அண்ணா தம்பி.
அவன் அண்ணான் தும்பி, நான் பத்துக்கு தும்பி.
அண்ணன் தம்பி.
ஆமாங்க.
ஏய், நீங்க உங்க அம்மாவுக்கு ஒரு பிள்ளை இருக்கலாம், ரெண்டு பிள்ளை இருக்கலாம்.
ஆமா, நாங்க 3 பேர், 2 பொண்ணு ஒரு ஆண்.
ஏய், நாங்களோ 5 புத்தாக்கள்.
யோவியோ 5 பேரா?
ஏய்,
அவங்க அம்மாக்கு அப்பா அதே வேலை எடுக்கிறா.
ஆமாடா.
எந்த வேலை?
டேய் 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 டேய், வாடா அடுப்பா.
கேக்குமாடா? டைம்டா டைம்டா. ஒரு அடி வாங்க மாட்டான் என் கம்யூனிட்டி பையன்.
ஏய் குழந்தை வேலை அவங்க அம்மா.
வாங்குற காட்சி நான் ஒண்டியா வாங்கி போறேன். எல்லாம் பிரிச்சு எடுத்து போல ஆளுக்கு 1000 ரூபாயா?
டேய் குழந்தை வேலை அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் 5 புத்திரர்கள்.
ஓ
5 புத்தாக்கள்,
தானண்டா.
5 புத்தாக்கள். யார் முதல் பிறந்த சமயானோ விசு,
முதல் பிறந்த
விசு
இரண்டாவதோ விசுவாசு,
விசுவாசு
விசுவாசி
பரிசுத்து,
பரிசு.
பரிசுத்து பரிசுமன் பரசுராம.
பரிதுமன், இந்த பரசுராம.
அது எப்படி? விசு விசுவாசு பரிசு பரிசுத்து பரசுராமன்.
பரசுராமன்.
எப்படி
இவர்தான் பரசுராமன்.
நீ நல்லா போயிட்டுற மச்சான்.
என்னத்தா எங்களுடைய வனம், எங்களுடைய வனம் நைவ சார்ய வனம்.
அங்க மனம் கைவசாரண்ய வனம்.
தெய்வசாரண்ய வனம்.
என் தந்தையோ ஜமதக்கினி மகாமுனிவர், என் அம்மாவோ ரேணுகை, என் தமையனோ பரிசு விசு விசுவாசு பரிசுத்து பரிசுமன் பரசுராம.
பரசுராமன்.
நாடு பொறுத்தா நகர பொறுத்தா எல்லாமே
நாடு பொருத்தம் எல்லாமே பொருத்தம்.
மகாராஜா, அது மட்டும் கிடையாது. நீங்க என்ன கலர் இருக்கிறீங்க தெரியுமா சொல்றான்? மகாராஜா பூலு கலரா இருக்கிறாராம்.
ப்ளூ கலரா?
டேய் டேய் டேய், அட உன் கண்ணுல மஞ்சள் அரைச்சு வைக்க.
அப்படியே
ஏ பச்சை கலர் அவரு போட்டுக்கிட்டு.
ஐந்து பிள்ளைகளிலே கடைசி பிள்ளையாக வழங்கி வரக்கூடிய என் பெயரோ பரசுராமர்.
பரசுராமே
பரசுராமர். அப்படி பரசுராமர் பிள்ளையாக வந்து நான் தற்சமயத்திலே யாரிடத்திலே பாடம் கற்பித்து வருகிறோம்?
பிறந்து யார் எடுத்தவங்க?
என் பாட்டனாகிய பரங்கி மகா முனிவரிடத்திலே பாடம் கற்பித்து வரோம்.
பரவாயில்ல.
என்னடா பாடம்?
போயா.
அந்த யானை குதிரையாட்டா. என் பாட்டனத்தில் யானையாட்டம், குதிரையாட்டம், வில் பயிற்சி அனைத்தையும் கற்றுணர்ந்து என் பெயர் பரசுராமர்.
யானையாற்றம், குதிரையாற்றம், முன்கட்டு.
பரசுராமர் இந்த தளத்திலே என் அழைத்த ஆளியா தெரியுமா?
இன்றைய தினத்துல.
என் தந்தையார் யாருக்கு?